ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் நிகழ்ச்சியில் அப்டேட்டடான சூப்பரான நிறைய சினிமா நியூஸ் பார்க்கலாம் வாங்க. பூரி கனெக்ட்ஸ் இவங்களோட பேனர்ல பூரி ஜெகநாத் இவங்களோட இயக்கத்துல உருவாகிட்டு இருக்க ஒரு படம் தான் டபுள் இஸ்மார்ட். இதுல ராம் பொத்தேரி, சஞ்சய் தத் வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் லிரிக்கல் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். சிதி இட்னானி ஒரு சூப்பரான வெஸ்டர்ன் ஸ்டைல்ல ஒரு காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளவு கியூட்டா இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். கல்கி 2898 AD இந்த படத்தை வந்து நாக் அஸ்வின் அவர்கள் வந்து இயக்குனர் வந்து பணியாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கமலஹாசன், தீபிகா படுகோன், பிரபாஸ் மற்றும் பல நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த படம் வெளியாகி இருந்துச்சு, செம்ம வரவேற்பு பெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெளியானதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 450 கோடி வசூலுக்கு மேலே இந்த படம் வந்து சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்காங்க. ராஜ்புட் பாயல் அவர்கள் ரீசெண்டாக ஃபோட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பேட்டர்னில் ஒரு டிஃப்ரெண்டாக இருந்தது. அதை இப்போ உங்களுக்காக பார்க்கலாம். கல்கி 2898 AD இந்த படம் வந்து ரீசெண்டாக வந்து வெளியாகி இருந்துச்சு. நாக் அஸ்வின் அவர்கள் வந்து இந்த படத்தில் இயக்குனராக பணியாற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை வந்து பல மொழிகளில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. தீபிகா படுகோன், கமலஹாசன், பிரபாஸ் மற்றும் பல நடிகர்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் 100 கோடி, 200 கோடி, 300 கோடி அப்படின்னு தாண்டி இப்போ 500 கோடிக்கு மேலே வந்து வசூலாயிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு படக்குழு எல்லாருமே வந்து ஒரு குதூகலமாக மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்காங்களாம். அனு சித்தாரா அவர்கள் ரெட் கலர்ல ஒரு சுடிதார் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேட்சாக வந்து துப்பட்டா போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, அது அவ்வளோ க்யூட்டாக இருந்தது கூட சொல்லலாம். ட்ரெடிஷ்னல் லுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம்.
சுந்தர்ஸ்ரீ மற்றும் அனுராக் இவங்க இணைந்து நடிக்கிற படம் தான் 1 2 1. இந்த படத்தோட FIRST LOOK POSTER வந்து ஏற்கனவே வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரைலரை யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆர்யா மற்றும் ஜி.வி பிரகாஷ் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை வந்து திருஞானம் அவர்கள் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. விஜய் வர்மா மற்றும் நீத்து சந்திரா அவர்களோட சேர்ந்து மற்றும் பல நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. ஹன்சிகா மோட்வானி அவர்கள் எப்பவுமே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ண ஃபோட்டோஸ் தான் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக எடுத்த செல்ஃபிஸை வந்து அவ்வளோ க்யூட்டாக வந்து ஃபோட்டோஸாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். சேவியர் பிரிட்டோ ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் விஷ்ணுவர்தன் இவங்களோட இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்க ஒரு படம் தான் நேசிப்பாயா அப்படின்ற படம். இந்த படத்தில் வந்து ஆகாஷ் முரளி, அதாவது புதுமுக நடிகர் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட FIRST LOOK POSTER பார்த்தீங்கன்னா செம்ம பிரம்மாண்டமாக வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர். அகானா கிருஷ்ணா அவர்கள் வந்து ஒரு அழகான ஒரு சாரீ வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஃபங்க்ஷன் போயிருப்பாங்க போல. ஸோ அங்கே வந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்குள்ள சூப்பராக இருந்தது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் நீலம் ஸ்டுடியோஸ் இவர்களோட தயாரிப்பில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதி இயக்கிற படம் தான் BISON. இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. பாடி ஒரு வழியாக முடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம குசியாக இருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி படக்குழுவினர் எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. நமிதா பிரமோத் அவர்கள் வந்து ஆரஞ்சு கலர்ல ஒரு சூப்பரான காஸ்டியூம் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா அந்த காஸ்டியூம் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலையும் இருந்துச்சு, இன்னொரு பக்கம் வந்து ஒரு சுடிதார் பேட்டர்ன்லேயே இருந்தது. பார்க்கவே அவ்வளோ கியூட் அண்ட் பிரிட்டியா இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சண்முக முத்துசாமி இவர்களோட இயக்கத்துல தேர்ட் ஐ என்டர்டைன்மெண்ட் இவங்களோட தயாரிப்புல உருவாகிச்சிருக்க படம் தான் டீசல். இதுல வந்து ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி இவர்களோட சேர்ந்து மற்றும் பல நடிகர்கள் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட FIRST LOOK POSTER வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஹரிஷ் கல்யாணோட பர்த்டே இருந்துச்சுல்ல, அப்போ வந்து இந்த படத்தோட FIRST LOOK POSTER வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வந்து இந்த வருஷத்துக்குள்ள நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம்ப்பா அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போற காலங்களில் பார்த்துடலாம். ஆக்ட்ரஸ் அனபன் அவர்கள் வந்து சூப்பரான சாரியில் வந்து வியர் பண்ணி ஃபோட்டோஸ் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த சாரீ வந்து ட்ரெடிஷ்னல் லுக்கில் இல்லை ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காஸ்டியூம் பேட்டர்னில் வந்து வியர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இவர்களோட தயாரிப்பில் மாரி செல்வராஜ் எழுதி இயக்கியிருந்த படம் தான் மாமன்னன். இதில் வடிவேலு, பகத் பாசில், கீர்த்தி சுரேஷ், உதயநிதி ஸ்டாலின் இவர்கள் எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து போன வருஷம் ரிலீஸ் ஆகி செம்ம ஹிட்டு கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஸ்டில் now பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் லிஸ்ட்டில் வந்து இன்னும் போல, இன்னமும் மக்களோட மனசில் நீங்க நினைவுகளோட இருக்குது அப்படின்றது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்க. ஷாய் தன்சிகா அவர்கள் வந்து சாரி வியர் பண்ணி அவங்க வீட்டில் இருந்த பெட்டோட சேர்ந்து ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் செம கியூட் அண்ட் பிரிட்டியாக இருந்தாங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சி நம்ம மீட் பண்ணுவோம். And then bye from Varshini.